ஹாய் மக்களே, இன்றைக்கி ஒரு மினி விலாக் பார்த்துடலாங்களா? இன்றைக்கி விலாகில் பார்த்தீங்கன்னா வந்துட்டு சின்ன தம்பிக்கு மட்டும் தான் லஞ்ச் நான் வந்து செய்ய போகிறேன். ஏன்னா பெரிய தம்பிக்கு வந்து செமஸ்டர்னால வந்து காலேஜ் வந்து லீவ் விட்ருக்காங்க. நாளைக்கு தான் காலேஜ். இன்றைக்கி வந்து லஞ்சுக்கு வந்து பார்த்திங்கன்னா கருவேப்பிலை பொடி சாப்பாடு தாங்க நான் பண்ண போகிறேன். இந்த கருவேப்பிலை பொடி சாப்பாடு பார்த்திங்கன்னா வந்துட்டு வாரத்தில் ஒரு தடவை தான் நான் வந்து செஞ்சு கொடுப்பேன். இது ரெடி பண்ணியே கிட்டத்தட்ட ஒரு மாதம் ஆச்சு. இன்ன வரைக்கும் அந்த பொடி வந்து இன்னும் நல்லா இருக்குது. இது தீர்ந்ததுக்கப்புறம் தான் வந்து ரெடி பண்ணுவேன். அப்போ என்னென்ன போட்டு ரெடி பண்ணுறேன் அப்படிங்கிறத நான் அந்த வீடியோ வந்து நான் கண்டிப்பாக வந்து போடுறேன். அதுக்கப்புறம் வந்து எங்களுக்கு வந்து பாசிப்பருப்பு போட்டு குழம்பு வச்சு, நேற்று மத்தியானம் வந்து வேலையிலேருந்து வந்ததுக்கப்புறம் வந்துட்டு சிக்கன் எடுத்துகிட்டு வந்து சிக்கன் குழம்பு வச்சேன். அந்த குழம்பு கொஞ்சம் இருக்குது. சரி பாசிப்பருப்பு வச்சிடலான்னு சொல்லிட்டு பாசிப்பருப்பு போட்டு செஞ்சிட்ருக்கிறேன். தம்பிக்கு கருவேப்பிலை பொடி சாப்பாடும் முட்டை பொரியல் தான் வந்து நான் வந்து பண்ணுறேன். அப்புறம் பார்த்திங்கன்னா வந்துட்டு நிறைய பேர் வந்து கேட்குறீங்க, கண்டிப்பாக அதோட அப்டேட் நான் கொடுக்குறேன், வேலைக்கு போகிற அப்டேட்டு. ஏன்னா எனக்கு வந்து இப்போ சேலரி டேட் வந்துடுச்சு. சேலரி வாங்கிட்டு அதுக்கப்புறம் வந்து நான் என்ன வேலைக்கு போகிறேன் அப்படிங்கிற அப்டேட்டு, எனக்கு எவ்வளோ சேலரி கொடுக்குறாங்களோ அப்டேட்டு நான் வந்து கண்டிப்பாக நான் வந்து கொடுக்குறேன். அதுக்கப்புறம் பார்த்திங்கன்னா லஞ்சுக்கு வந்து எல்லாமே போட்டு ரெடி பண்ணிவிட்டு இந்த பருப்பு வெந்துருச்சு. அதுக்கப்புறம் வந்து தாளிச்சு விட்டு அதுக்கப்புறம் முட்டை பொரியலுக்கு வந்து பெரிய வெங்காயம்லாம் நிறையா அரிஞ்சு போட்டு முட்டை பொரியல் பெப்பர் போட்டு சிக்கன் மசாலா பொடி போட்டு வந்து முட்டை பொரியலும் பண்ணிவிட்டு தம்பி சாப்பிட்டுட்டு இருக்கான் கிளம்புறதுக்கு. அவனுக்கு மிட்டம் நடந்துகிட்ருக்குது. அதுக்கப்புறம் சாப்பாடு, குழம்பு, ரசம் இது எல்லாமே ரெடியாக இருக்குது. அதுக்கப்புறம் நானும் வந்துட்டு குளிச்சுட்டு சாப்பிட்டு நானும் வந்து கிளம்பிடுவேன். லஞ்சு வீட்டில் வந்து தான் சாப்பிடுவேன். சின்ன தம்பி வந்து ஸ்கூலுக்கு போயிட்டார்.